நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் ஆன்லைனில் வந்து சர்ச் பண்ணுற வந்து பெஸ்ட்டு கீவேர்டு, டாப் கீவேர்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா how to make money online without investment. ஓகேங்களா? அதுக்கு உண்டான பதில் தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறோம். rapidworkers dot com. ஓகேங்களா? இந்த வெப்சைட் வந்து இதோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ நம்ம எவ்வளோ ஒர்க் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு இன்கம் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் தான் ஒர்க் பண்ணணும் அந்த மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த வெப்சைட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த வெப்சைட்டோட யூஆர்எல்லை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அங்கேயும் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் போட்டிருக்கு. ஸோ இங்கேயே வந்து இந்த வெப்சைட்டோட ஒரு லே அவுட் வந்து தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அதோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடணும். எவ்வளோ அமௌண்ட்டு நமக்கு கிடைக்கணும், பாயிண்ட் ஒன் ஜீரோ சென்ட்டு கிடைக்கும். ஸோ நம்மளோட ஸ்டேட்டஸ் ஓகே ஆயிடுச்சுன்னா ஸோ இந்த மாதிரி டிக் மார்க் வரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா upload five photos to this site முப்பத்தி ஒம்பது சென்ட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபைவ் ஃபோட்டோஸை வந்து அவங்க சொல்கிற வெப்சைட்டில் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த ப்ராசஸ் வந்து தப்பாயிடுச்சு. ஸோ அதனால் வந்து ஸ்டேட்டஸ் வந்து இன்ட்டில் காட்டியிருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பேமெண்ட் மெத்தட் பார்த்திங்கன்னா இவங்க வந்து பேபால் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. பேபால் மூலமாக தான் வந்து நம்மளோட பேமெண்ட்டை வந்து எடுக்க முடியும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் பேபால் அக்கௌண்ட் வந்து கண்டிப்பாக வச்சுருக்கணும். ஆன்லைன் மூலமாக வந்து பணம் சம்பாதிக்கணும்னு ரொம்ப நாளாக யூஸ் ப தேடிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக வந்து பேபால் அக்கௌண்ட் வந்து வச்சுருப்பீங்க. பேபால் அக்கௌண்ட் இல்லை, புது யூஸராக வந்து இப்போ தான் ஆன்லைனில் என்ட்ரி ஆகிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் பேபால் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். அது சிம்பிள் தான். அதுக்கும் வந்து நீங்கள் எதுவும் பே பண்ண தேவையில்லை. உங்களோட அதுக்கு தேவையானது email I D, debit card number, bank details. So இந்த டீட்டெயில்ஸ் மட்டுமே போதும். நம்மளும் வந்து பேபால் அக்கௌண்ட் வந்து இண்டிவிஜுவலாக வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். இன்னமும் உங்களுக்கு எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு டவுட் இருக்குது பேபால் அக்கௌண்ட்டு அப்படின்னா என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து செக் பண்ணி பாருங்கள். எப்படி க்ரியேட் பண்ணுறது, எப்படி பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணுறது ரெண்டுத்தையும் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஓகே. ஸோ இந்த வெப்சைட்டில் வந்து நம்ம எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், சைன் அப் now button இருக்குது. ஸோ அதை நம்ம இப்போ கிளிக் பண்ணுறோம். ஸோ இங்கே டீட்டெயில்ஸ் வந்து கேட்குது. நேமு, உங்களோட இமெயில் ஐடி, பாஸ்வேர்டு, உங்களோட கண்ட்ரி, இந்த captcha code terms condition agree பண்ணிக்கோங்க. க்ரியேட் my account அப்படின்னு கொடுத்தோடனே நம்ம கொடுத்துருக்க இமெயில் ஐடிக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் போகும். ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து அந்த கன்ஃபர்மேஷன் மெயில் பார்த்தீங்கன்னா ஸ்பேம் ஃபோல்டரில் தான் போய் சென்ட் ஆகுது. ஸோ நீங்கள் ஸ்பேம் ஃபோல்டரை போய் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் மெயில் வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓகே பண்ணிட்டீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் வந்து ஃபுல்லி வெரிஃபைடு ஆகிடும். ஓகேங்களா? ஸோ நான் ஆல்ரெடி அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணிட்டேன், அதனால் என்னால் அது உங்களுக்கு ஷோ பண்ண முடியல. ஏன்னா இந்த சைட்டோட மெயின் கண்டிஷன் என்னென்னா மல்டிபிள் அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருந்தோம்னா டெலீட் பண்ணிவிடுவாங்க. ஸோ ஒன்ஸ் டெலீட் பண்ணிட்டாங்கன்னா நம்மளால் வந்து அந்த அக்கௌண்ட்டை ரிட்ரைவ் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து ஒரு யூசருக்கு ஒரு ஒரு அக்கௌண்ட்டு தான். அது மட்டும் இல்லாமல் இவங்க வேறு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ப்ரௌசிங் சென்டரில் கூட போய் ஒர்க் பண்ணக்கூடாது அப்படின்றத கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் எங்கே எந்த இடத்துல வந்து நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்களோ, உங்களோட ஹோம் சிஸ்டம் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் உங்களோட லாகினை வந்து மோஸ்ட்லி வந்து அங்கே மட்டுமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிட்ரைவ் பண்ண முடியாதுன்றது தான் நிறைய பேரோட ஃபீட்பேக்காக இருக்குது. வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவனில் இருந்து ரன் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கம்ப்ளைண்ட்ஸு அந்தளவு இல்லைன்னு நினைக்கிறேன். பேமெண்ட் ப்ரூஃபும் ஒரு சிலது வந்து இருக்குது. ஓகேங்களா? ஏன் நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா இது ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் தான். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ஏமாறுறதுக்கு எந்த சான்ஸும் இல்லை. ஜஸ்ட்டு உங்களோட டெய்லி ஒரு ஒன் ஹவர் உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ண போகிறீங்க. பேமெண்ட் வருது அப்படின்னா நீங்கள் ஃபர்தராக வந்து கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா என்னால் கேரண்டி கொடுக்க முடியல, ஏன்னா நான் இதில் ஒர்க் அவுட் பண்ணலை, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணாங்க இந்த வெப்சைட்டை. ஸோ உங்களுக்கும் தெரியட்டுமே அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக தெரியப்படுத்துகிறேன், அவ்வளோதான். அடுத்து என்ன சொல்கிறது அப்படின்னா, அதுதான் நான் ப்ரீவியஸாக சொன்னேன்ல, இதில் வந்து மினிமம் பே அவுட் வந்து ஃபோர் டாலர். ஸோ மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஒன் மந்த்துக்குள்ளே, எனக்கு தெரிஞ்சு ஒரு டுவெண்ட்டி டேஸுக்குள்ளே நீங்கள் அந்த ஃபோர் டாலரை வந்து ரீச் பண்ணிடலாம். ஸோ ரீச் பண்ணிவிட்டு பேபாலுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்து அப்போ தெரிஞ்சிடும் பேமெண்ட் வருது இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபர்தராக வந்து ப்ராசஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு நான் சொன் ஓகேங்களா, உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி வெரிஃபிகேஷன் கொடுத்து அக்கௌண்ட் வந்து வெரிஃபை ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண இமெயில் ஐடியை இங்கே கொடுக்குறீங்க, பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு லாகின் பண்ணுறோம். ஸோ நம்மளோட ரேபிட் ஒர்க்கர்ஸோட டேஷ்போர்டு. ஓகேங்களா? நம்மளோட names, transaction history, last thirty days வந்து எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கோம், சக்ஸஸ் ரேட்டு, இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஓகேங்களா? இது எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு டென் ஜாப்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம், அதில் வந்து செவன் ஜாப்ஸ் வந்து ரி ரிஜெக்டட் ஆகிடுச்சுன்னா உங்களோட சக்ஸஸ் ரேட் வந்து லோவாகிடும். ஸோ உங்களோட ஜாப்ஸை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற ஒர்க்ஸை வந்து மற்ற ரெக்வெஸ்டர் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் நம்மளோட அக்கௌண்ட்டே கூட க்ளோஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதாவது நீங்கள் ஒரு ஒர்க்கை வந்து தப்பாக பண்ணி அவரோட டைம் வேஸ்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த ஒர்க்கை வேறு யாராச்சும் பண்ணியிருந்தால் அந்த ஒர்க்கும் வந்து முடிஞ்சிருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து மற்றவங்க ஒர்க்கை வந்து எடுத்துகிட்டு மட்டும் இல்லாமல் அதை அவங்களோட ரெக்குயர்மெண்ட்டை கரெக்டாக ஃபில்ஃபில் பண்ணாததுனால ரெண்டு ரெண்டு எண்ட் யூஸரும் அஃபெக்ட் ஆகிறதுனால அக்கௌண்ட்டே க்ளோஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து அது கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒர்க்கை வந்து கரெக்டாக இன்ஸ்ட்ரக்ஷனை படித்து அதை ஃபாலோ பண்ணி அந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பேமெண்ட் வராது, டைமும் வேஸ்ட் ஆகிடும். அதே மாதிரி ஒரு ஒர்க் கம்ப்ளீட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒர்க் ஸ்டேட்டஸ் வந்து ஓகே ஆகிறதுக்கு மேக்ஸிமம் செவன் டேஸ் ஆகும். ஓகேங்களா? செவன் டேஸுக்குள்ளே அந்த அக்கௌண்ட் நீங்கள் கம்ப்ளீட் பண்ண ஒர்க்கோட ஸ்டேட்டஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம பண்ண போகிற ஜாப்ஸு. ஓகேங்களா? எல்லா ஜாப்ஸுமே வந்து இங்கே லிஸ்ட் அவுட் ஆகிருக்கு. அப்படி இல்லை உங்களுக்கு வந்து Indian jobs, one more thing சொல்ல மறந்துட்டேன். இது வந்து வேர்ல்டில் இருக்க எல்லாருமே வந்து இங்கே ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம கண்ட்ரிக்கு எந்தெந்த ஜாப்ஸு அவைலபிளாக இருக்கோ அதை மட்டும் செலக்ட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுங்கள். இன்டர்நேஷ்னல் செலக்ட் பண்ணி ஒர்க் பண்ணலாம், இல்லை இந்தியா மட்டும் செலக்ட் பண்ணியும் ஒர்க் பண்ணலாம். இந்தியா மட்டும் செலக்ட் பண்ணி ஒர்க் பண்ணுறப்போ இந்த மாதிரி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வெரி ஈஸி சைன் அப். ஓகேங்களா? இதுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா zero point one one six cent கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நாம் இப்போ இந்த ஜாபை வந்து பண்ண போகிறோம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை கிளிக் பண்ணணும். ஸோ அந்த பர்டிகுலர் ஜாபோட ஜாப் டீட்டெயில் வந்து நமக்கு ஷோ ஆகும். ஓகேங்களா? இந்தியா. ஸோ இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம படிக்கணும் first. Important, mobile number and email I D must be verified, otherwise will not be paid. ஓகேங்களா? என்ன சொல்கிறாங்க, இந்த சைன் அப் க்ரியேட் பண்ணுறப்போ நம்ம கொடுக்குற மொபைல் நம்பரும் இமெயில் ஐடியும் வெரிஃபை பண்ணணும். அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு பேமெண்ட் வராது. Indian countries only allowed, we will check the mobile number email I D. இந்த வெப்சைட்டுக்கு போகணும். அங்கே ஒரு இமேஜ் இருக்கும், ரம்மி சர்க்கிள் இமேஜ் இருக்கும், அதை கிளிக் பண்ணணும். அந்த டீட்டெயில்ஸு கூப்பனை அப்ளை பண்ணணும். அப்புறம் மொபைல் நம்பர் வெரிஃபை பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்றது அவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, ஸோ இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இங்கே தான் வந்து அவங்க கேட்குற வெரிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்க, send user name, click account option, send full screen screenshot account summary using. So இந்த வெப்சைட் மூலமாக பிஆர்டிஎஸ்சி டாட் சிஏ இந்த வெப்சைட் மூலமாக நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பணும். அது மட்டும் இல்லாமல் யூசர் நேமும் அனுப்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. I confirm that I following instruction and completed this task. So இங்கே கொடுத்துட்டு அதை இந்த பட்டனை ஓகே பண்ணிட்டோன்னே இந்த டாஸ்க் வந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு அர்த்தம்.
ஸோ நம்ம கம்ப்ளீட் பண்ண டாஸ்க் எங்கே இருக்குன்னா டாஸ்க் ஐ ஃபினிஷ்டு. ஸோ இந்த இடத்துல வந்து நம்மளோட டாஸ்க் வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம அவைலபிள் ஜாப்ஸ் எவ்வளோ ஜாப்ஸ் இருக்கோ ஃபைண்ட் அவுட் பண்ணி நமக்கு ஈஸியான ஜாப்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணி சீக்கிரம் வந்து பே அவுட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இன்டர்நேஷ்னல் ஜாப்ஸ் இங்கே Amazon review needed நீ நியூ ப்ராடக்ட் குயிக் அப்ரூவல். ஓகேங்களா? இந்த ஜாபோட டிஸ்கிரிப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா read the product description before doing the review. So இந்த மாதிரி இருக்குது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ரிவ்யூ கொடுத்து ஒரு நான் ஃபார்ட்டி வேர்ட்ஸில் வந்து அந்த ப்ராடக்டை பற்றி சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அமேசான் ப்ரொஃபைல் நேம், நம்மளோட profile name, review link, tag the before after screenshot of our videos with words with light shot. ஓகேங்களா? ஸோ அந்த user name, review link, screenshot எல்லாமே நம்ம இங்கே ஃபிக்ஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணணும். கன்ஃபார்ம் பண்ணோன்னே அதுக்கப்புறம் அவங்க ரிவ்யூ பண்ணிவிட்டு நம்மளோட ஒர்க் ஸ்டேட்டஸ் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதை எனக்கு தெரிஞ்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நிறைய ஜாப்ஸ் வந்து நமக்கு இருக்குது. ஒன் ஹவர் டூ ஹவர் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாலே ஒரு நாளைக்கு வந்து பத்து பதினஞ்சு டாலர் ஈஸியாக எடுக்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து இது வந்து ஆன்லைன் ஜாப் வேணும் அப்படின்றவங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாகவே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இருக்க அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அதை நான் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். ஸோ நமக்கு தெரிஞ்ச நாலேஜை மற்றவங்க கூடவும் ஷேர் பண்ணுவோம். ட்ரை பண்ணி பாருங்கள். பே அவுட் எடுத்துகிட்டு அந்த பே அவுட் ஸ்க்ரீன்ஷாட்டை எனக்கும் அனுப்புங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.